மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலில் 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் முன்னிலை பெற்றுள்ள பாஜக கூட்டணி ஆட்சியை தக்க வைத்துள்ளது. 288 தொகுதிகளை கொண்ட மகாராஷ்டிரா சட்டப்பேரவைக்கு கடந்த 20ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. இதில் ஆளும் பாஜக, சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் இணைந்து மகாயுதி கூட்டணியும், காங்கிரஸ், உத்தவ் தாக்கரே தரப்பு, சிவசேனா, சரத்பவார் தரப்பு, தேசியவாத காங்கிரஸ் இணைந்து மகா விகாஸ் அகாடி கூட்டணியும் களமிறங்கின. இந்த சூழலில் தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியாகி வருகின்றன. மகாராஷ்டிராவில் ஆட்சி அமைக்க 144 தொகுதிகள் தேவை என்ற நிலையில் 220க்கும் அதிகமான தொகுதிகளில் பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணி முன்னிலை பெற்று மீண்டும் ஆட்சியை தக்க வைத்துள்ளது. பாஜக 120 தொகுதிகளிலும், ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனா 56 இடங்களிலும், அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் 37 இடங்களிலும் முன்னிலையில் உள்ளன. இதனை அக்கட்சிகளும் தொண்டர்களும் வெடி வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் ஆட்டம் பாட்டத்துடன் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். அதே நேரம் மகா விகாஸ் அகாடி கூட்டணியில் போட்டியிட்ட காங்கிரஸ் மற்றும் உத்தவ் தாக்கரே சிவசேனா தலா 19 இடங்களிலும், சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் 13 தொகுதிகளிலும் மட்டுமே முன்னிலையில் உள்ளன. இந்த நிலையில் மகாராஷ்டிரா தேர்தல் முடிவு மக்கள் அளித்த தீர்ப்பு அல்ல என்றும் மிகப்பெரிய சதி நடந்திருப்பதாகவும் உத்தவ் தாக்கரே சிவசேனாவின் மூத்த தலைவர் சஞ்சய் ராவத் குற்றம் சாட்டியுள்ளார். மோடி, அமித்ஷா, அதானி கூட்டணியே வெற்றி பெற்றுள்ளதாக சாடியுள்ள அவர், ஒட்டுமொத்த அரசு எந்திரங்களையும் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருந்தார்கள் என்றும் தெரிவித்துள்ளார்.